வணக்கம். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே உள்ள பெத்தநாயக்கன் பாளையம் ஈஸ்வரன் கோவில் தெருவை சேர்ந்தவர் தான் ராகுல், வயது இருபத்தி நாலு. இவருக்கு திருமணமாகி மனைவி குழந்தையுடன் அந்த பகுதியில் வசிட்டு வரார், குடும்பத்துடன் வசிட்டு வராரு. இவர் வந்து வாடகைக்கு கார் ஓட்டக்கூடிய பணியை தான் வந்து செஞ்சுட்டு வராரு. தினமும் தான் வீட்டில இருந்து காரை வாடகைக்கு எடுத்துகிட்டு போயிட்டு நைட்டு வீட்டு வாசலில் கொண்டு வந்து விடுவார். இதே தான் அவர் வழக்கமாக செஞ்சுட்டு வந்திருக்காரு. அதே போல தான் நேற்று முன்தினமும் வாடகைக்கு வெளியே போயிட்டு நைட்டு வீட்டு வாசலில் கொண்டு வந்து காரை விட்டுருக்காரு. மறுநாள் காலையில் வந்து வாடகைக்காக காரை எடுக்க போகும்போது அவருடைய எதிர் வீட்டில் வசிக்கக்கூடிய சீனிவாசன் என்பவருக்கு சொந்தமான இருசக்கர வாகனம் இவருடைய காருக்கு முன்னாடி நிறுத்தப்பட்டிருந்துச்சு. இதனால் அவரால் வந்து அந்த காரை எடுக்க முடியாமல் போச்சு. அதனால் ராகுல் என்ன பண்ணார்னா எதிர் வீட்டுக்கு போயிட்டு சீனிவாசனை கூப்பிட்டுருக்காரு. இருசக்கர வாகனத்தை எடுக்கிறதுக்காக வாசல்ல இருந்து கூப்பிட்டுருக்காரு. அப்போது ராகுலுடைய சத்தத்தை கேட்டு சீனிவாசனுடைய மனைவியான சத்யா தான் வெளியே வந்திருக்காங்க. அவங்க வந்து என்ன ஏதுன்னு கேட்கும்போது, ஏன் இந்த மாதிரி நான் வந்து தொழிலுக்கு போனோம், உங்களுடைய டூ வீலர் கொண்டு வந்து என் வண்டிக்கு முன்னாடி விட்டுருக்கீங்களா அப்படின்னு சொல்லி ராகுல் வந்து கேட்டிருக்காரு. இதனால் சத்யாவுக்கும் ராகுலுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. இந்த மாதிரி சத்யா வந்து ராகுல்கிட்ட வந்து சண்டை போடுறத காது கேட்டதுமே சத்யாவுடைய தாயார் வீட்டுக்குள்ளே இருந்த தனலட்சுமி என்கிற அருக்காணியும் வெளியே வந்து அவங்களும் சேர்ந்து ராகுல்கிட்ட வந்து வாக்குவாதம் செய்கிறாங்க. அப்போது சத்யாவும் அவருடைய அம்மாவான தனலட்சுமி ரெண்டு பேருமே சேர்ந்து ராகுலை வந்து கெட்ட கெட்ட வார்த்தைகளை, தகாத வார்த்தைகளை திட்டி வாக்குவாதத்தில் ஈடுபட்டாங்க. இந்த இந்த வாக்குவாதம் முற்றிய நிலையில் தனலட்சுமி வந்து என்ன பண்ணாங்கன்னா, அங்கே கடந்த ஒரு பெரிய கட்டையை எடுத்துகிட்டு வந்து ராகுலுடைய தலையிலே வந்து அடிச்சிருக்காங்க. அவர் வலி தாங்க முடியாமல் கீழே விழுந்ததுமே அங்கு பாக்கு அறுப்பதற்காக வைக்கப்பட்டிருந்த அருவாள்மனையை எடுத்துட்டு வந்து ராகுலுடைய கையையும் வெட்டிட்டாங்க. இதனால ரத்தம் பீறிட்டு வெளியேறியது. ராகுலும் வலி தாங்க முடியாம அலறி கூச்சலிட்டு இருக்காரு, கத்திருக்காரு. இந்த சத்தத்தை கேட்டு உடனே அருகில் இருந்தவங்க எல்லாமே ஓடி வந்திருக்காங்க. அங்கு ரத்த வெள்ளத்துல ராகுல் துடி துடிச்சிருக்காரு. உடனே ராகுலை மீட்டு பெத்தநாயக்கன்பாளையம் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வச்சிருக்காங்க. அங்கு அவருக்கு முதலுதவி சிகிச்சைக்கு அளிக்கப்பட்ட பின்னர் அவருக்கு உடனே மேல் சிகிச்சை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சேலம் அரசு மருத்துவமனைக்கு அவர் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. இது குறித்து உடனடியாக ராகுலுடைய மனைவியான கவிதா போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு, எத்தாப்பூர் போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு நடந்த சம்பவத்தை சொல்லி தன்னுடைய கணவனுடைய கையை எதிர் வீட்டு சேர்ந்த இரண்டு பெண்கள் வந்து வெட்டிட்டாங்க, அருவாள்மனையால் வெட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லி புகார் கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து அந்த பகுதிக்கு வந்த போலீஸார் வந்து விசாரணை நடத்தினாங்க. அப்போ இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து கையை வெட்டினாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சதுமே சத்யா மற்றும் அவருடைய தாயான தனலட்சுமி ஆகிய ரெண்டு பேரையுமே விசாரணைக்காக போலீஸார் தங்களுடைய போலீஸ் வாகனத்தில் அவங்கள காவல் நிலையத்துக்கு அழைச்சிட்டு போனாங்க. இந்த சம்பவத்தால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுச்சு. இந்த மாதிரி வாகனங்கள் நிறுத்துவதில் ஏற்பட்ட தகராறின் காரணமாக கார் ஓட்டுநருடைய இருபத்தி நான்கு வயதான கார் ஓட்டுநருடைய கையை இரண்டு பெண்கள் சேர்ந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டு அவருக்கு அவர் மீது அவரை கெட்ட கெட்ட வார்த்தைகளை திட்டி ஒரு கட்டத்தில் அவருடைய கையவே வந்து வெட்டிய இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.